மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஆடி கார்த்திகை பெருவிழாவை முன்னிட்டு கும்பகோணம் அருகே சுவாமி மலை ஆலயத்தில் அதிகாலையில் இருந்து ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். மூலவர் சுவாமிநாத சுவாமி தங்க கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி. முருக கடவுளின் அறுபடை வீடு கோவில்களில் நான்காம் படைவீடு கோவிலாக விளங்குவது கும்பகோணம் அருகில் உள்ள சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி ஆலயமாகும். இந்த ஆலயத்தில் நடைபெறும் முக்கிய விழாக்களில் ஒன்று ஆடி கிருத்திகை பெருவிழா. இதனை முன்னிட்டு இன்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு ஆயிரக்கணக்கானோர் முருக கடவுளை வழிபட்டு வருகின்றனர். மூலவர் சுவாமிநாத சுவாமி தங்க கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இன்று இரவு சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி ஆலயத்தில் ஆடி கிருத்திகை தெப்பத் திருவிழா நடைபெற உள்ளது.
நாங்கள் திருப்பூர்லேருந்து, திருப்பூர் மாவட்டம் சேவூர் அவினாசியிலிருந்து வந்திருக்கிறேன். சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு நைட்டே கிளம்பி வந்து சாமி பார்த்துட்டேன். ரொம்ப நிம்மதியாக சாமி பார்த்தேன். ரெண்டாவது முறையாக பார்க்க போகிறேன். சேவூர் அவினாசி, திருப்பூர் மாவட்டம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.